ஒரு பெண்மணி நபிகள் நாயகத்திட்ட வந்து, யா ரசூலல்லாஹ், போர்க்களத்துல இறந்து போன என் பையன் மறுமையில் எங்க இருக்கிறான்னு கேட்கிறாங்க. தன் பையன் என்னோடு பிரிஞ்சிட்டாங்களே, என்னை விட்டு செத்து போயிட்டானே அப்பெல்லாம் கேட்கல, அந்த கவலை இல்ல. அல்லாஹ்வுக்காக உயிரை விட்ட என் மகன் மறுமையில எங்க இருக்கிறான், சொர்க்கமா நரகமா? இந்த கவலை இருக்கணுங்க ஒவ்வொரு பெற்றோருக்கும். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிள்ளைய இழந்து தவிக்கிறியாமா, உன் மகன் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறான். சுபஹானல்லாஹ். உன் பையன் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல இருக்கிறான் சொன்ன உடனே அந்த அம்மாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, மகிழ்ச்சி தாங்க முடியல. நான் பெற்ற பிள்ளை நல் ஒழுக்கமுள்ள பிள்ளையாக, இரையச்சமுடைய பிள்ளையாக, அல்லாஹ்வையும் தூதரையும் நேசிக்கின்ற பிள்ளையாக, என் ஆண் பிள்ளை என் பெண் பிள்ளை அப்படி உருவாகி இறந்த பிறகு, நான் இறந்த பிறகு எனக்கு துவா செய்கின்ற பிள்ளையாக, அது இறக்கும் போது நானும் என் பிள்ளையும் சொர்க்கத்தில் இணைகின்ற குடும்பமாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் ஆசைப்படுங்க. இதுதான் உங்களுடைய பொறுப்பு.